அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. தினமும் ஒரு ஹதீஸ். அல்லாஹுவையும் அவனுடைய தூதர்களையும் நம்பிக்கை கொண்டதற்காக மட்டும் அல்லாஹுவின் வழியில் போரிடுவதற்காக புறப்பட்டு சென்றவரை அதற்குரிய கூலியை பெற்றவராகவோ போர் மூலம் கிடைக்கக்கூடிய பயன்களை அடைந்தவராகவோ திரும்ப கொண்டு வருவது அல்லது அவரை சொர்க்கத்தில் நுழைவிப்பதற்கான பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்கிறான் என்று ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியதாக அபூ ஹுரைரா ரதியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கிறார்கள். நூல் புகாரி, ஹதீஸ் எண் முப்பத்து ஆறு. அன்பிற்குரிய அல்லாஹுவின் நல்லடியார்களே, அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக போராடுகிறோம் என்று சொல்லிக்கொண்டு அதில் விளம்பர நோக்கத்தை கலந்துவிட்டால் அதை கொண்டு நாம் எந்த பயனையும் அடைந்து கொள்ள முடியாது என்பது இந்த ஹதீஸ் சொல்லக்கூடிய பாடம். அல்லாஹுவுக்காகவும் அவனுடைய தூதர்கள் மீது நம்பிக்கை கொண்டதற்காகவும் மட்டுமே அல்லாஹுடைய மார்க்கத்திற்காக ஒருவர் போராடினால்தான் ஒன்று அதற்கான கூலியை உலகத்திலேயே பெற முடியும், அல்லது உலகத்தில் அதற்காக சில சிரமங்களை அனுபவித்தாலும் அவரை சொர்க்கத்திற்கு அனுப்பக்கூடிய பொறுப்பை அல்லாஹ் ஏற்றுக்கொள்வதாக ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் உறுதி அளிக்கிறார்கள். எனவே மார்க்கத்திற்காக போராடக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, நற்செயல்களை செய்யக்கூடியவர்களாக இருந்தாலும் சரி, விளம்பர நோக்கம் இல்லாமல் இறை திருப்தியை இலக்காக கொண்டு செயல்பட வேண்டும் என்பதே இந்த ஹதீஸ் நமக்கு சொல்லக்கூடிய தகவல். புரிந்து நடந்து கொள்வோம். வாஹிரு தஅவானா அனில் ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.